Urban company முன்னர் urbanclap என அறியப்பட்டது. இது வீட்டு சேவைகளுக்கான ஒரு ஆன்லைன் தளமாகும். இது வாடிக்கையாளர்களை சேவை நிபுணர்களுடன் இணைக்கும் ஒரு மார்க்கெட் பிளேஸ். 2014இல் இந்தியாவில் தொடங்கப்பட்டது. தற்போது UAE, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகளில் செயல்படுகிறது. ரூபாய் 1,900 கோடி மதிப்பிலான இந்த IPO பங்கு வெளியீடு புதன்கிழமை காலை தொடங்கிய சில மணி நேரங்களிலேயே முழுமையாக சந்தாதாரர்களால் நிரம்பியது. அன்று முடிவடையும் போது 3.13 மடங்கு subscription ஆனது. வியாழக்கிழமை NSE தரவின்படி மதியம் வரை 10.67 கோடி பங்குகளுக்கு எதிராக 61 கோடி பங்குகளுக்கு மேல் விண்ணப்பங்கள் வந்துள்ளன. இதன் மூலம் IPOக்கு 5.71 மடங்கு subscription கிடைத்துள்ளது. Retail Individual Investors முதலீட்டாளர்கள் பகுதி 12.63 மடங்கு subscription பெற்றுள்ளது. நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் முதலீட்டாளர்கள் பகுதி 9.85 மடங்கு subscription பெற்றுள்ளது. குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பயர்ஸ் முதலீட்டாளர்கள் பகுதி 1.32 மடங்கு subscription பெற்றுள்ளது. இந்த IPOனா என்ன? IPO initial public offering என்பது ஒரு நிறுவனம் தனது பங்குகளை பொதுமக்களுக்கு முதல் முறையாக வெளியிட்டு முதலீட்டாளர்களிடமிருந்து நிதி திரட்டும் செயல்முறை. பிரைஸ் ப்ரிடிக்ஷன், அதாவது கிரே மார்க்கெட் தளங்களின்படி urban company பங்குகள் சுமார் 38% Grey Market Premium பெற்றுள்ளன. இன்வெஸ்டர் கெயின் தரவின்படி நிறுவன பங்குகளுக்கு ரூபாய் 39 GMP உள்ளது. இதன் மூலம் பங்கு பட்டியலிடும் போது 37.86% லாபம் கிடைக்கும் என கணிக்கப்படுகிறது. இந்த IPO சந்தாதாரர்களுக்கான விண்ணப்பம் செப்டம்பர் 12 அன்று முடிவடைகிறது. ஒவ்வொரு பங்கின் விலை வரம்பு ரூபாய் 98 முதல் ரூபாய் 103 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விலை வரம்பின் மேல் நிறுவனத்தின் மதிப்பு சுமார் ரூபாய் 14,790 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. urban company பங்குகள் வெளியீட்டின் மூலம் திரட்டப்படும் நிதி செலவுகள்: புதிய தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் கிளவுட் கட்டமைப்பு, அலுவலகங்களுக்கான வாடகை கட்டணம், மார்க்கெட்டிங் நடவடிக்கைகள், பொது நிறுவன தேவைகள். ஷேர் அலாட்மெண்ட் செப்டம்பர் 15 அன்று இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பங்குகள் செப்டம்பர் 17 அன்று BSE மற்றும் NSEயில் லிஸ்ட் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.